Tamilnadu Congress கமிட்டியின் மாநில செயலாளரும் முதுகுளத்தூர் தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான மலேசியா பாண்டியன் கழக பொதுச் செயலாளர் முன்னிலையில் அதிமுகவில் இணைந்தார். அதன் விவரங்களை வழங்குவதற்காக நமது தலைமை செய்தியாளர் ஜெயக்குமார் இணைகிறார். வணக்கம் ஜெயக்குமார், விவரங்கள்.
வணக்கம் சையது. Tamilnadu congress கமிட்டியினுடைய மாநில செயலாளரும் தமிழ்நாடு யாதவ மகாசபையினுடைய மாநில துணைத் தலைவருமாக இருக்கக்கூடிய முதுகுளத்தூர் தொகுதியினுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மலேசியா எஸ் பாண்டியன் அவர்கள் இன்றைக்கு திருப்பத்தூரிலே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான புரட்சித்தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் நாடாளுமன்ற மக்களவை பொதுத் தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் தீவிர பிரச்சார பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். அந்த நிகழ்வில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கக்கூடிய திருப்பத்தூர் பகுதியிலே அவர் தங்கியிருக்கிறார். அந்த இடத்தில் சந்தித்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் மலேசியா பாண்டியன் அவர்கள் தன்னை இணைத்துக் கொண்டார். இந்த சந்திப்பின் போது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய புரட்சி தலைவி பேரவைச் செயலாளரும் மதுரை புறநகர் மேற்கு மாவட்ட கழக செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான rb udhaya kumar, அதே போன்று திருப்பத்தூர் மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சரும் கே சி வீரமணி, ராமநாதபுரம் மாவட்ட கழக செயலாளர் எம் ஏ முனியசாமி உள்ளிட்டோர் உடனிருந்தார்கள். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையிலான இந்த கூட்டணி ஏராளமான தொடர்ந்து தங்களுடைய ஆதரவை தெரிவித்து வருவது குறிப்பிடத்தக்கது. ஏற்கனவே தேமுதிக, அதே போன்று அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சி, எஸ்டிபிஐ, ஏஐஎம்ஐஎம், அதே போன்று புதிய தமிழகம் கட்சி, இந்திய தேசிய லீக், அதே போன்று ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகம், பெருந்தலைவர் மக்கள் கட்சி, இந்திய குடியரசு கட்சி, தமிழ் மாநில முஸ்லிம் லீக், மருது சேனை அமைப்பு, நேதாஜி சுபாஷ் சேனை அமைப்பு என பல்வேறு அமைப்புகள் ஆதரவு அளித்து வருகிற நிலையில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணிக்கு ஆதரவு தொடர்ந்து பெருகி வருவது குறிப்பிடத்தக்கது. சையத்.